இப்படி சோறு திங்கிறீங்க, எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
விட்டா விடிய விடிய இருப்பானோ?
இப்படி சோறு திங்கிறீங்க, எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
பாருங்க, தண்ணி வரி கட்டினா தான் 100 நாள் வேலை திட்டமா? கொடுப்பது 100, புடுங்கிறது 2000. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை.
எல்லாம் கான்வர்சேஷன் போற சாவடிச்சிருவேன் நான். அரசியலே கிடையாது அது, அது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங். மைக்க குர்றா இப்போ.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு இது நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் எத்தகைய காட்டாட்சி நடக்குதுன்றது அந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு 100 முரண்பாடுகள் இருக்குது சீமானோட. அவர் பெரியாரை பற்றி செய்யக்கூடிய விமர்சனங்களை நான் இப்போது விமர்சிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரே அப்படித்தான் சொல்லுவார் இல்லையா? இது ஜனநாயக நாடு, கருத்து இருக்கு. நீ ஒரு கருத்தை பேசுற, நான் அதை எதிர்த்து பேசுறேன், கருத்து மோதலை நடத்துவோம், மக்கள் யாருன்றதை தீர்மானிக்கட்டுன்றதை அவர் சொல்றாரு. கையில ஒரு 8% வாக்குகளை
அனுமதி தந்தது. இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான். மக்கள் மன்றத்தால் அவர் விரைவில் தண்டிக்கப்படுவார். காவல்துறையினருக்கு
இவர் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்களை முன்னோக்கி வர்றதுக்கு. ஆனா
நான் அவர் பேரன் தெரு தெருவா கத்தினேன், டேய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு, நீங்க ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு, நீங்க ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சீங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளா பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பனை ஏறி இறங்கினேன். நான் பேசாம இருக்கேன், அவன் சொல்றான் காமராஜ் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. டேடா டேய் ஒருத்தன் போடுறான். இப்ப இல்ல, இப்பதான் ஒத்துக்கிறான் பெரியார் இல்ல படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா? என்னென்ன எப்படி?
பெருந்தலைவர்
தெலுங்கு தெரியாதுல்ல? இதெல்லாம் வந்து உன் காரணம் கிடையாது. இதெல்லாம் கலைஞர் ஒரு திருடன் ஒருத்தர் தான், இவர் தான் கருணாநிதி. தமிழை தவிர நம் எந்த பாஷையும் பேசக்கூடாது. ஏன்னா அவன் குடும்பத்துல இருக்கிறவனை எல்லாருமே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். நம்ம பிச்சை எடுத்துட்டு பொண்ணு இருக்குதுன்னு பாக்குறான், இல்லைன்னா பச்சை பச்சையா பேசி விட்டுருவேன். தமிழ் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது, ஹிந்தி பேச தெரியுமா?